என் தங்கமே, சங்கடங்களை மட்டுமே அதிகமாக சந்தித்த என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிகச் சரியானதொரு விஷயம் நடக்கப் போகின்றது நாளைய விடியலில். அதை இந்த கருப்பன் உனக்கு என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நான் ஆணையிட்டுச் சொல்கிறேன், இன்று என் வார்த்தைகளை நீ கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும் என்று. கருப்பன் எதனால் இதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும், கருப்பன் எதனால் உனக்கு இதனை நடத்த வேண்டும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆணைப்படி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே இந்த வாழ்க்கையை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் எப்பொழுதும் போல என் பிள்ளை நான் வேதனைகளையும் சோதனைகளையும் தூக்கி சுமக்கிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் உனக்கான நல்ல நேரத்தை நான் நடத்தி தரும் பொழுது அதனை நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். இந்த கருப்பனுடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக உணர்த்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பனின் அன்பு எப்பொழுதும் நீ விரும்புகின்ற மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களையும் எல்லோருக்கும் தெரியப்படுத்துவதில்லை. ஆனால் உன்னை சுற்றி சில விஷயங்கள் நடக்கிறது எனும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல நம்பிக்கையையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன்னை சுற்றிலும் எப்பொழுதும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் நடத்தி தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்காக நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உனக்கு நடத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அத்தனையும் என் பிள்ளை நீ தெளிவுபட பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று சிந்தித்து பார். உனக்கு பல நன்மைகள் தொடர்ந்து புரிய வரும். பல விஷயங்கள் இத்தனை நாளும் எதனால் நம்மை விட்டு விலகியது என்பதற்கான காரணமும் உனக்கு புரிந்துவிடும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கான தேவைகளை எல்லாம் கருப்பன் நிறைவேற்றி தருவேன் என்பது நீ அறிந்த உண்மைதான்.
இத்தனை முறை எத்தனையோ சோதனைகள் சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் கடந்து என் பிள்ளை நீ எல்லா நிலையிலும் நாம் விரும்பியதை எல்லாம் பெற முடியாமல் தவித்தது ஒரு காலம். இனிமேல் நீ தவித்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு மாறாக உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று உணர்வாய். உன்னை தேடி வரும் எல்லா அதிசயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை கருப்பன் நான் நடத்தி கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்திலும் தவிக்க விட்டு விடுவது கிடையாது. கருப்பனின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்துவது கிடையாது. உனக்கான நேரம் உனக்கே என்று உருவாகும் இந்த காலம் இனி ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியதும் நீ ஆசைப்படுவதும் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்கி நின்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் இழந்து நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கே உனக்கென இந்த கருப்பன் சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் நீ இந்த வாழ்க்கையில் அத்தனை அனுபவங்களையும் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். கருப்பனை உணர்ந்துவிட்ட பிள்ளைகள் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் இருக்கிறான் என்ற உணர்வு உனக்குள் இருக்கிறது என்றால் இனிமேல் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்ற புரிதலும் உனக்கு வந்துவிடும். என் பிள்ளையை, பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் பல துன்பங்களும் நம்மை வாட்டி வதைத்த பொழுதிலும் கூட ஒவ்வொன்றிலும் நாம் விரும்பிய சந்தோஷங்கள் நமக்கே நமக்கான மன நிறைவை எப்பொழுதுமே தந்து கொண்டிருக்கிறதா என்று கேட்டோமானால் பல விஷயங்கள் நமக்குள் குழப்பங்களை தான் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. பல விஷயங்கள் நமக்குள் வேதனைகளைத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. இனி இப்படியே இருந்துவிட்டால் அது முடிகின்ற காரியம் அல்ல. இப்படியே சென்று கொண்டிருந்தால் எதுவுமே இங்கு நிரந்தரமும் அல்ல. எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளியினை நாம் தேடத்தான் வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவினை நாம் தேடி பெறத்தான் வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற கவனத்தில் நாம் இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய தொடங்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சரியாக ஒவ்வொன்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனநிலைமை நிச்சயமாக வரும். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெளிவினை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை மறக்காதே.
என் பிள்ளையை, உடனிருப்பவர்களும் சரி, நம் பின்னால் வருபவர்களும் சரி, நம்மை பற்றி நம்மிடம் இருக்கும் பொழுது ஒரு வார்த்தையும், நம்மை விட்டு விலகிச் செல்லும் பொழுது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் நமக்கு என்னவென்று தெரியுமா? என் பிள்ளையே, இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரங்கள் நமக்கு இதுவெல்லாம் தெரிய தொடங்கிவிட்டது என்றால் யாரோடும் நாம் பழக முடியாது. யாரிடத்திலும் நாம் நெருங்கி பழக வேண்டிய அவசியம் ஏற்படாது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக உணர்ந்திட வேண்டிய காலம். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு ஆசைப்பட்டது எல்லாமும் சரியாகவே நடக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு சொல்லித் தருகின்ற விஷயங்கள் இனி உன்னை மேலும் மேலும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி தரும் விஷயங்கள் இனிமேல் நடக்கும். இவர்களை எல்லாம் உனக்கு நான் அடையாளப்படுத்தி கொடுப்பதற்கு காரணம் எல்லாமும் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு நம்மோடு பழகுகிறார்கள், எல்லோருடைய மனநிலையும் எப்படி இருக்கின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நினைப்பார்கள் உன்னை அவர்கள் ஏமாளியாக்குகிறார்கள் என்று. அவர்கள் நினைப்பார்கள் உன்னை அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் என் குழந்தையை, அதுவெல்லாம் எப்பொழுதும் சரியான காரியங்களாக இருக்க முடியாது. இதுவெல்லாம் எப்பொழுதுமே சரியான விஷயங்களாக இருந்துவிட முடியாது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதும், என்னவாகும் இந்த வாழ்க்கை, எதை கொடுக்கும் என்பதும் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாத ஒன்றாக மாறி இருக்கிறதல்லவா? இது உனக்கும் புரிதலுக்குள் வர வேண்டும். உனக்கும் இதை பற்றிய சிந்தனைகள் வர வேண்டும். இந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கைப்படுத்த வேண்டும். நல்லதையெல்லாம் நீ உணர வேண்டிய காலம் இது. தீமைகளை எல்லாம் விளக்க வேண்டிய நேரம் இது. கொஞ்சமாக என் பிள்ளை நீ யோசனை செய்து பார். உன்னை சுற்றிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று, உன்னை தேடி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார். எதை எதையோ நினைத்து நாம் ஏங்கிக் கொண்டிருக்கும் காலங்கள், எதை எதையோ யோசித்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நேரங்கள், சுற்றி இருப்பவர்களினுடைய மனநிலை நமக்கு ஆறுதல் சொல்வது போலத்தான் இருக்கிறது. ஆனால் உன்னிடம் ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு வெளியில் சென்று அவர்கள் சிரிப்பதை நீ பார்த்திருக்கிறாயா? வெளியில் மற்றவர்களோடு இது இவர்களுக்கு தேவைதான் என்று சொல்லி அவர்கள் சிரித்து கொண்டிருப்பார்கள்.
இதுபோன்று ஒவ்வொரு மனநிலையும் ஒவ்வொரு எண்ணங்களும் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் இங்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணங்களை உணர்த்துவது போல இருந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த வேலைகளை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. சந்தர்ப்பங்களை எல்லாம் கருப்பன் பயன்படுத்தி கொண்டு உனக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல மனிதர்களையும் அடையாளப்படுத்துவேன். இதையெல்லாம் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கும் பல நன்மைகள் நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். என்றோ இந்த மனிதர்கள் இப்படி இருந்தார்கள், ஆனால் இன்னமும் இவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்களா என்ற பல கேள்விகள் உனக்குள் வரலாம். உண்மைதான், இவர்கள் இன்னமும் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எப்படி மாற்ற முடியும்? ஒருவரினுடைய பிறவி குணத்தை அவ்வளவு சுலபமாக நம்மால் மாற்றிவிட முடியுமா? பிறவி குணம் என்பது ஒரு நாளும் மாறாது, ஒரு நொடிப்பொழுதும் இது மாறிவிடாது என்பதுதான் உண்மை. நம்மை தேடி வரக்கூடிய எல்லாவற்றையுமே நாம் சற்று கவனமாக எதிர்கொண்டோமானால் மட்டுமே நம்மால் தப்பித்து கொள்ள முடியும், நம்மால் பிழைத்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றையும் நாம் நம் வசமாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாது. எப்படி எப்படியோ கடந்து செல்ல வேண்டிய ஒரு வாழ்க்கை இப்பொழுது உனக்கு எதிராக இந்த வாழ்க்கையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு எதிராக பல விஷயங்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து பார்த்தோமானால் உண்மையில் நல்லவர்களையும் தீமையானவர்களையும் நம்மால் அடையாளம் கண்டுபிடித்து விட முடியாதபடிக்குத்தான் இங்கு இவர்கள் நம்மோடு பழகி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி நாம் ஒரு விதமான மனப்புரிதலுக்குள் நம் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த நேரங்களில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய சில அவசியம் இருக்கிறது. சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு இருக்கின்றது. நல்லதை நடத்தி முடிக்க, நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கைக்கென்று உணர்த்திவிட எப்பொழுதும் நான் சொல்லும் ஒவ்வொரு பாடங்களும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தொடர்ச்சியாக உனக்கு தந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் போல நீ நல்லபடியாக வாழ வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உண்மைகளை உரக்கச் சொல்ல வேண்டும். தெளிவுபட நம்பிக்கையோடு நாம் வாழத்தான் வேண்டும். என்னாலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து என் பிள்ளைக்கு நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அதிசயங்களை காண்பித்து கொடுக்கத்தானே நான் விரும்புகின்றேன். ஆச்சரியங்களை உனக்கென்று தந்துவிடத்தானே நானும் நினைக்கின்றேன். கருப்பன் இதற்காகத்தானே பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் முடியாது என்று நினைக்கின்ற விஷயங்களும் சரி, இனிமேல் உனக்கென்று நான் கொடுக்கும் விஷயங்களும் சரி, ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கான சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ளவும் உண்மைகளை எல்லாம் உணர்ந்து கொள்ளவும் நான் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்துவிட துணிந்துவிட வேண்டும். சந்தோஷத்தை எப்பொழுதும் நீ நிச்சயமாக பெற்றுவிட துணிந்துவிட வேண்டும். எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக நடக்கும் பொழுது கருப்பனின் அருளாசிகளும் அந்த இடத்தில் உனக்கு அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்கும். எப்பொழுதும் போல நாம் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ துணிகின்ற நேரங்களில் எல்லாம் நமக்கு வருகின்ற இன்னல்களும் இடைஞ்சல்களும் உனக்கு நினைவில் இருக்கிறதா? எத்தனை சோதனைகளை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? கர்மா என்ன சொல்கிறது தெரியுமா? யாராவது இந்த வாழ்க்கையில் உனக்கு பொருத்தமற்றவர்களாக இருக்கும் பொழுது கடவுள் அவர்களை பயன்படுத்தி உன்னை துன்புறுத்துவார். நீ அவர்களை விட்டுவிடும் அளவிற்கு வலிமையை பெறும் வரை அவர்களால் உனக்கு துன்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் சரியாக உனக்கான புரிதலை கொடுக்க முன் வந்து கொண்டே இருக்கும். ஒருவரை நாம் வெறுத்து விடுகிறோம், இந்த வாழ்க்கையில் இருந்து நாம் விரட்டி அடிக்கிறோம் என்பதனை எல்லாம் நாம் எப்பொழுதுமே மிகப்பெரிய மன வலிமையோடு தான் செய்ய வேண்டி வரும். அதனை எல்லாம் எப்பொழுதுமே நீ மிகப்பெரிய புரிதலோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மிகச்சரியான எண்ணங்களோடு ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் எல்லாவற்றையும் நிச்சயமாக சரியான பதிலோடு தான் உனக்கு வைத்திருக்கும். ஒரு விதமான புரிதலோடு தான் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லி தந்து கொண்டிருக்கும். அதனால் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உனக்கான விஷயங்களை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்திட நீ துணிந்து நின்றால் அது போதும்.
சந்தோஷத்தை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாயானால் அவை அத்தனையும் உனக்கு வேண்டியதை விரும்பியபடி உருவாக்கி தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். எதை எதையோ எதிர்பார்க்கிறோம், ஏமாற்றங்கள் மிஞ்சுகிறது. எதை எதற்கோ ஆசைப்படுகின்றோம், கடைசியில் நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் சரியான உண்மைகளை கொடுத்து விடுவதில்லை. காலம் நமக்கான பதிலை நல்லபடியாக உணர்த்தும் இந்த நேரம் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிலும் உனக்கான ஆச்சரியங்கள் சரியாக நடப்பதை நீ எப்பொழுதும் தெளிவோடு தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பனுக்கு சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்ற மனிதர்களை நாம் ஒருபோதும் விட்டுவிட முடியாது. நம்மை தேடி ஒருவர் உதவி கேட்கும் பொழுது இல்லை என்று நம்மால் மறுக்கவும் முடியாது. ஆனால் அதே நேரம் ஒரு உதவியை நீ ஒருவரிடம் கேட்டு நிற்கும் பொழுதுதான் உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். போலிகளை உன் வாழ்க்கையை விட்டு உன்னால் விரட்ட முடியும். உண்மை எது பொய் எது என்று கண்டுபிடித்து இந்த வாழ்க்கையை நாம் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு தீமைகளை எல்லாம் விரட்டி நமக்கான உண்மைகளை நாம் தேடி தேடி அலைந்து கொண்டும் அதை பெறுவதற்குரிய முயற்சிகளில் நாம் சரியாக இறங்கிக் கொண்டும் இருக்கும் பொழுது ஒவ்வொன்றும் நமக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக உணர்த்தி இந்த வாழ்க்கையில் நம்மை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் கடந்து வந்த பல பாதைகள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது இதுதானே. நாம் கடந்து வந்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கைக்கென்று நமக்கு சொல்லித் தருகின்ற உண்மைகள் இதுதானே. இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கவனமாக உணர வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை எப்பொழுதுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கே உனக்கென நான் கொடுக்கும் அத்தனை பாடங்களையும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை கவனமாக நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு முடிவையும் சட்டென்று ஒரு நொடியில் எடுத்து விடாமல் அப்பன் சொல்வது போல சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசித்து நீ ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அந்த புத்திசாலித்தனம் நிச்சயமாக உனக்கான எல்லா முடிவுகளுக்குமான சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு எல்லா வெற்றிகளையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எவ்வளவுதான் நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பங்களை கொடுப்பதாக இருந்தாலும், இனி என்ன நடக்குமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவுபட புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள். அத்தனையிலும் கருப்பன் உடனிருந்து உன்னை காப்பேன். இவர்களை எல்லாம் நம்பி ஏமாந்தது போதும். இனிமேல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை யாரையும் நம்பிக்கொண்டிருக்காதே. யாரிடத்திலும் எதையுமே நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொன்றையும் நான் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் மனதில் எவ்வளவு வலிகளை நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கிறாய் அல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை நான் போக்கித் தருகின்றேன். எப்பொழுதும் உன் முகத்தில் இருக்கின்ற இந்த புன்னகையை இந்த கருப்பன் நான் உனக்கு நிரந்தரமாக்கி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனின் அன்பு உனக்கு அத்தனையையும் இனி உருவாக்கி கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.